இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒத்திக்கு வருது. ரெண்டு bedroom, hall, kitchen, car parking, bike பார்க்கிங்கோடு வந்துடும். கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. வென்டிலேஷன்லாம் பக்காவாக கொடுத்துருக்காங்க. நல்லா காத்தோட்டமான வீடு தான். கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. எந்த ஏரியாவில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை பார்க் டவுன்கிட்ட இருக்குது. தபால் தந்தி நகருக்கு பக்கத்தில். கிச்சன் வந்து சாதா கிச்சன் தான். ரெண்டு ரூம் இருக்குது. ரெண்டுமே அட்டாச் பாத்ரூம் தான். ஒன்று வெஸ்ட், ரெண்டுமே வெஸ்டர்ன் தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. எல்லா ரூம்லேயுமே உங்களுக்கு ஜன்னல் வந்துடும். ரொம்ப மெயினான ஏரியாவில் இருக்குது. பஸ்ஸு, ஆட்டோ எதுனாலும் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து எப்போவுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவைலபிளாக இருக்கும். ரூம் ரெண்டுமே மீடியமான ரூம் தான். ரெண்டுமே வெஸ்டர்ன் டாய்லெட் தான் போட்டிருக்காங்க. ஒத்தி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சம். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் வாங்குவோம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். வீடு வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு.